Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்னைக்கு இந்த mgr பிறந்த நாளை ஒட்டி பல்வேறு இடங்களில் தெரு தெருவாக உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பொங்கல் கொடுக்குறாங்க, சிற்றுண்டி கொடுக்குறாங்க, தேநீர்கள் கொடுக்குறாங்க. நான் இன்று அலுவலகம் வருகின்ற பொழுது கூட ஒரு முக்கியமான மெயின் இடத்துல வந்து சாலைகளை மறித்து அவர்களுக்கு உணவு பரிமாறிக்கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியுது. mgr இறந்து சுமார் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு நாற்பது வருஷம் நெருங்க போகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எதிர் சைடில் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க தெரியுமா? நான் அரசியல் பேசவில்லை, நான் இங்கே சொல்லுகிறேன், நான் அதிமுகவும் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை என் சிந்தையில் கூட ஒரு தலைவராக நான் நினைத்தது கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நான் ஏதோ admk ரெக்கமெண்ட் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி தூசு பிறந்தால் கூட அந்த சைடு திரும்பி பார்க்குற ஆள் நான் கிடையாது. என்னுடைய தலைவர் வேற, என் கட்சி வேற. ஆனால் இந்த திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் நிலைத்து நிற்பதற்கு முழு பலமாக நின்றவர் எம்ஜிஆருங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் அதைத்தான் ஆதரிக்கிறோம். அதையும் தாண்டி நாங்கள் ஆதரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னவென்று கேட்டால், ஆதிக்குடியின் மொழியான எங்கள் தமிழ் மொழியின் இனமான தலைவனை கட்டி காத்த ஒரு மாபெரும் தலைவன் mgr என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதில் எங்கள் தலைவர் வைகோ அவர்களே, அவர் வந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாடிய முதல் கட்சி மறுமலர்ச்சி திமுக தான். எம்ஜிஆருக்கு எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. mgr உயிரோடு இருக்கின்றவரை அவரிடம் சென்று அவர் பக்கத்தில் கூட நாங்கள் நின்றது கிடையாது. அவரை புகழ்ந்து பேசியதே கிடையாது. அதான் முக்கியம். mgr அவர்கள் உயிரோடு இருக்கிற வரை நாங்கள் புகழ்ந்து பேசியது கிடையாது. ஆனால் அவர் மறைந்த பிறகு மேதகு தலைவர் தனியாக தமிழர்களுக்கு ஒரு நாடு உருவாகுவதற்கு என்ன பாடுபட்ட மனிதன் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு அந்த பாவத்திற்குண்டான பிராயச்சித்தம் நாங்கள் பண்ணோம். மறுமலர்ச்சி திமுக நூற்றாண்டு விழா கொண்டாடியது. நான் இதோ திராவிட இயக்கம் இங்கே நிலைத்து நிற்பதற்கு எம்ஜிஆரின் அரசியல் பங்கு, எம்ஜி அண்ணா இறந்த பிறகு அவர் எடுத்த முடிவு, அவருக்கு நேர்ந்த துயரம் மிக முக்கியமான காட்சியாக இருந்தது. அது எங்கே யாருக்கு இருந்தது? தேசிய கட்சிகளின் அழிவுக்கு காரணமாக இருந்தது. அதனால தான் மாநில கட்சிகள் எழுந்து நிற்க முடிஞ்சது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இங்கே உட்காந்துக்கிட்டு பேசுகிறானுங்க, நாங்கள்லாம் சிறைச்சாலைக்கு செஞ்சுக்கிட்டு இருந்த போது mgr வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாருங்கிறாங்க. யார்? இங்கே இருக்கக்கூடிய பஞ்சப்படி பேச்சாளர்கள் எல்லாம் காசை வாங்கிக்கிட்டு ரூமை வாங்கிக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு நீங்கள் யாரை எதுக்கு எதுக்கு பேசணும்?
எடப்பாடியோட கேவலத்தை பேசுங்க ஐயா, நீங்கள் எதுக்கு இல்லை. ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ தூரத்துக்கு முட்டாள்களாக இருக்கக்கூடிய நாளில் நம்ம அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் அதை முதல்ல முழுசாக புரிஞ்சுக்கிடணும். அதை அதில் ஏன்னா முழுக்க இவங்க பேசுவது எல்லாமே சிறைச்சாலைக்கே. இரண்டு முறை சிறைச்சாலைக்கு போயிருப்பார். தன்னுடைய தலைவர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தனிப்பெரும் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுதான் அவர் சிறை செல்வதை மறுத்தார் என்கின்ற உண்மை கூட தெரியாதையா? அந்த அண்ணா உருவாக்கிய கட்சி தாயா திமுக. ஏய், அண்ணா உருவாக்கின கட்சி தான் திமுக. அந்த திமுகவை உருவாக்கிய அண்ணாவின் ஆணைக்கு கட்டுப்பட்டு தான் mgr போராட்டத்துக்கு போகவில்லை என்பதுதான் உண்மை. பிளடிஸ் என்னத்தை சொல்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போரில் இருக்கக்கூடிய அந்த குழுவினை அமைக்கிற போது பேரறிஞர் அண்ணா சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? மூன்று பேருக்கு தடை விதிக்கிறார். தன் இனமான பிள்ளைகள், குழந்தைகள், படிக்கிற பிள்ளைகள் வந்து பள்ளி படிப்பு கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக மாணவர்கள் போராட்டங்களில் தடை கொடுக்கிற, மாணவர்கள் போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு தடை விதிக்கிறார். ரெண்டாவது, எப்போ ஒரு மதிநுட்பமான தலைவர் பாருங்க. அரசியல் போராட்ட களத்திற்கு உள்ளே போன பிறகு சிறைக்கு போயிடுவாங்க. சிறையில் அவர்களை காப்பதற்காக ஒரு ஆள் வேணும் இல்லையா? அது யார்? மிகப்பெரிய முக்கியமாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள். வழக்கறிஞர்கள் யாரும் போராட்டத்திற்கு வர வேண்டாம்ங்கிறார். அடுத்து யாரை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கலைத்துறையினர். நமக்கு பிரச்சார பீரங்கியாக பத்திரிகைகள் நம்மளை இருட்டடிப்பு செய்கிற போது, பார்ப்பன பத்திரிகைகள் எல்லாம் திராவிட இயக்கத்தின் போராட்டங்களையும் மொழி போராட்டங்களையும் கொச்சைப்படுத்துகிற பொழுது நமக்கு ஒரு பெரும் பீரங்கியாக இருப்பவர்கள், மக்களிடம் நமது போராட்டம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர்கள் கலைத்துறையை சேர்ந்த நடிகர்கள். அவர்களும் போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா சிறை சென்று விட்டால் நமக்கு அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் நம்ம கைது. அண்ணா அவர்கள் தான் சொன்னார். ஏன் அதுக்கு முன்னாடி இதே mgr அவர்களை வந்து நேருவுக்கு கருப்பு கொடி மதுரையில் காட்டப்போகிற செய்தி தெரிஞ்சு mgr வந்து கைது பண்ணி உள்ளே கொண்டு போனாங்க. எஸ்எஸ்ஆர் இருந்தார், எம்ஆர் ராதா இருந்தார், எல்லாரையும் பிடிச்சி உள்ளே கொண்டு போனாங்க. அப்போ எம்ஜிஆரையும் கைது செய்து உள்ளே போனாங்க. சிறையில் இருந்தார் ஐந்து நாள். இத்தனைக்கும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கதை மீறி அவரை கைது செய்து பி வகுப்பில் வச்சுருந்தாங்க. அப்பொழுதும் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய தோழர்கள், எப்படி பேரறிஞர் அண்ணாவின் தம்பிமார்களுக்கு நீங்கள் என்ன அறை ஒதுக்கி இருக்கிறீர்களோ அதே இடத்தில் தான் நானும் சிறையில் இருப்பேன்னு சொன்னார்.
நான் தலைவர் வைகோ அவர்கள் வேலூர் சிறையில் இருக்கிற பொழுது அவரை அந்த மீட்டிங்கில் சந்திப்பில் சந்திக்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பெற்றேன். அது எப்படி இருக்குங்கிறது தெரியும் எனக்கு. சிறைச்சாலை எப்படிப்பட்ட இருக்குன்னு தெரியும். நீங்கள் வந்து ஒரு மாபெரும் ஒரு தலைவர்கள் இருக்கிற பொழுது ஆனந்த விகடனில் சிறைத்துறை அதிகாரி ஐஜி ராமச்சந்திரன் அவர்கள் எழுதியிருக்கிறார், வைகோவின் வைராக்கியத்தை பறைசாற்றிய மின்விசிறின்னு சொல்லி ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தார். அதே மாதிரி தான் எம்ஜிஆருக்கு இருந்தது. எனக்கென்று தனியாக ஏ வகுப்பு கொடுப்பதை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன், நான் தனியாகத்தான் எல்லா தோழர்களோடு தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார். அந்த அறையில் ஒரு மூலையில் தான் ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் போகணும், ஒரு தட்டு இருக்கணும். அந்த மலத்தை அவங்களே கொண்டு போய் தான் கொட்டணும். சிறுநீர் அவர்களே ஒரு பாத்திரத்தை பிடிச்சி உள்ளே போய் கொண்டு போகணும். அவர்களே அலசலைன்னா கெட்ட நாத்த நாரும். உள்ள பத்து பேர் இருப்பாங்க, பத்து பேருக்கு உண்டானது இல்லை. அதில் தான் mgr இருந்தார். சும்மா ஏதோ புரியாமல் மக்களுக்கு தப்பு தப்பாக சொல்லிக்கொண்டு சீமான் செய்கின்ற வேலையை வெக்கமே இல்லாமல் நீங்களும் செய்து எங்களை போன்ற திராவிட இயக்கத்தினர்கள் வேதனைப்படுகிற வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அது என்ன மொத்த கிரெடிட் ஒரு ஆளுக்கா, மொத்த கிரெடிட் ஒரு கட்சிக்கு? அப்போ அண்ணா இல்லையா, பெரியார் இல்லையா, எடப்பட்ட யாருமே கிடையாதா? அப்போ அவங்கள தாண்டி எல்லாரும் செத்து போயிட்டாங்களா? போராட்டத்துக்கு வேறு யாரும் தலைமை தாங்களையா? என்னது? இரட்டை குலை துப்பாக்கியாக இருந்தார் அன் mgr. தனியாக கட்சி ஆரம்பிச்சோன்னா அவர் ஸ்ட்ரைட்டாக வெற்றி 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 வெற்றின்னு போய்கிட்டே இருந்தார். அவர் யாரும் பீட் பண்ண முடியலை. அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் வந்து போராட்டம் போராட்டம் போராட்டம்னு இருக்கக்கூடிய கட்டாய சூழல் உங்களுக்கு வந்தது. இந்திய எதிர்ப்பு, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தால் ஆட்சிக்கு வந்தார்கள் என்று சொல்லப்பட்ட பேரறிஞர் அண்ணா அவர்களே முதலமைச்சராக இருக்கிற பொழுது இந்திய எதிர்ப்பு போராட்டம் மாணவர்களால் நடந்தது. அதில் ரெண்டு விஷயம் நடந்தது. அப்படி என்றால் தலைமை தாங்கியது திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா தலைமையாக இருந்தாலும் மாணவர்கள் களத்தில் நின்றார்கள் என்கிற எடுத்துக்காட்டு வந்து உங்களுக்கு அது முக்கியத்துவம் ஆகிப்போச்சு. அடுத்து இன்னொன்று முக்கியமான விஷயம் இது கூட என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, அண்ணா முதலமைச்சராக இருக்கிற பொழுது அந்த மாணவர் போராட்டத்தை எப்படி அணுகினார் என்பதற்கு சாட்சி இருக்குது. அப்படித்தான் mgr கலைத்துறையில் வந்து அவர் திரையில் நீங்கள் கட்சியை விட்டு அவர் வந்து வெளியேற்றிட்டீங்க, அவர் போயிட்டார், வெளியேற்றியாச்சு. அவர் கட்சிக்கு ஆரம்பிக்க வேண்டிய கட்டாய சூழல், அவராக கட்சியை விட்டு போனாரா? வெளியே போகக்கூட சூழல் வந்துச்சு, போனார். திண்டுக்கல்ல இருந்தாங்க, மாயத்தேவர் ஜெயித்தாங்க, கோயம்புத்தூர் மேற்கில் ஜெயித்தாங்க, பாண்டிச்சேரியில் ஆட்சியவே பிடிச்சாங்க. எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்சி நேரடியாக முதலமைச்சராகவே ஆகிட்டார். அவர் களத்துக்கு இல்லை. நாங்கள் நின்னோம், வெட்டுனோம், கிழிச்சோம். அந்த கிழிச்சதில் நாங்களும் இருந்தோம், நானும் இருந்தோம்.
இங்கே யார் இல்லாமல்லாம் எந்த சோதனை கிடையாது. சிறைச்சாலையில் அன்றும் இருந்தார். அப்படி கொடுக்கப்பட்டு தடை இருக்கக்கூடிய காரணத்தினால தான் அவர் நாடோடி மன்னன் பிரம்மாண்டமாக ஒரு பெரிய வாக்கியம் சொல்லுவாங்க, இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோற்றால் நான் நாடோடி அப்படின்னார். அவ்வளவு முழு பணத்தையும் கொடுத்து செலவழித்து எடுக்கப்பட்ட ஒரு படத்தோட வெற்றி விழாவை கூட கொண்டாடாதவர் தான் mgr. அது ரொம்ப நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னமோ அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நூற்றி ஒன்பது அப்படிங்கிற நிகழ்வில் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து ஏதோ காரி உமிழ்நீரை துப்புவதைப் போல் நீங்கள் எங்கே உங்கள் மூஞ்சிலே துப்பிக்கிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. அதனால் தான் நான் இதை பேச வேண்டிய கட்டாய சூழலுக்கு நான் வந்தோம். சிறைக்குள்ளே இருந்து தனக்கு தனியாக ஒரு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து தன் சிறை இருப்பை பெரிதாக காட்டிக்கொள்ளாமல் எப்பொழுதும் போல் சார்ந்திருந்த கட்சிக்கும் ஏற்றுக்கொண்ட தலைவருக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து முழு நம்பிக்கையை விதைத்து இருந்ததால் தான் எதிர்காலத்தில் அவர் மிகப்பெரிய இயக்கத்தை கட்டமைக்க முடிந்தது என்பதுதான் உண்மை. சும்மா பேசிடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து எம்ஜிஆரை பேசுகிறீங்க, இதே கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் karunanithi அவர்கள் வேலூர் சிறைச்சாலையில் வைகோ அவர்களுக்காக தவம் இருந்தார் வெளியில் வரணுங்கிற க புரிஞ்சுக்கணும். நாளைக்கு அதையும் நீங்கள் திருச்சி பேசுவீங்க. நீங்கள் இதை கட்சி தலைமை எதுவும் பேசலை, திமுக தலைமை எதுவும் பேசலை. இந்த பஞ்சப்படி பேச்சாளர்கள் தான் இவங்கெல்லாம் போட்டு என்னமோ அதை ராஜ விசுவாசின்னு சொல்லுவாங்களா, வேலைக்காரன் மன்னனை விட பயங்கர வேஷம் போடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருக்குது நீங்கள்லாம் பேசுகிறதுங்கிறது. ஏற்றுக்கொள்ள முடியாது தோழர்களே. எம்ஜிஆரின் பங்கு திராவிட இயக்கத்தில் மிக முக்கியமான பங்கு. அதனால தான் சின்ன சின்ன குறைகள் இருக்கு. யார்கிட்ட தான் குறை இல்லை, எல்லாருக்கிட்டையும் தான் குறை இருக்குது. குறை இல்லாமல் இங்கே யாருமே கிடையாது. ஆனால் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய சூழலில் தான் நம்ம இருக்கிறோனுங்க. அதைத்தான் நான் முக்கியமாக சொல்ல வர்றேன். சிறைக்கு சென்று தன்னுடைய ஆகுதியும் தியாகத்தையும் பதிவு செய்தார் mgr என்பதுதான் உண்மை என்பதை சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.